ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் நூற்று எண்பத்தி நாலு. ஹனுமத் விரதம் மற்றும் ஹனுமத் ஜெயந்தி. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். ஹனுமத் விரதம் என்பது ஒரு வருட காலத்திற்கு அனுஷ்டிக்கப்பட வேண்டிய எளிய விரதமாகும். விரதம் என்றால் வெறும் உபவாசம் என்று பொருள் கொள்ளல் ஆகாது. ஹனுமத் விரதத்தில் ஒன்று, ஒவ்வொரு சனிக்கிழமையும் கூட்டாக பலருடன் சேர்ந்து ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று ராமர் ஆஞ்சநேயர் கோயிலில் நாமஜபம் செய்து ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பசுவெண்ணெயை சார்த்தி வடைமாலை சார்த்த வேண்டும். பிறகு பசுவெண்ணெய் வடைகளை பிரசாதமாக ஏழைகளுக்கு தானமாக அளிக்க வேண்டும். ஸ்ரீ அனுமான் சிரஞ்சீவியாக நின்று பல்லாயிரம் நோய்களினின்றும் பக்தர்களை காக்கின்றார். இரண்டு, சித்த வைத்தியத்தில் சிறப்பான ஆரோக்கிய வாழ்வை பெற நாளிரு முறை மலம் கழித்தல், வாரம் இருமுறை எண்ணெய் ஸ்நானம், மாதம் இருமுறை புணர்ச்சி, வருடம் இருமுறை குடல் சுத்தத்திற்கான பேதி ஆகிய நான்கையும் ஒவ்வொரு மனிதனும் ஒழுங்குடன் கடைபிடித்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். ஸ்ரீ ஆஞ்சநேயர் நைஷ்டிக பிரம்மச்சாரி ஆயினும் இல்லறத்தில் நற்பண்புகளுடன் வாழ மேற்கண்ட நெறிகளை அனுகிரகிப்பார். மூன்று, தேவமொழி தமிழ்மறைகளை பாராயணம் செய்யும் பிரம்மச்சாரிகளுக்கு தக்க உதவிகளை அவ்வப்போது செய்ய வேண்டும். மேற்கண்ட முறையில் ஹனுமத் விரதத்தை குறைந்தது ஒரு வருஷமேனும் அனுஷ்டித்த பிறகு ஹனுமத் ஜெயந்தியை கொண்டாடினால்தான் ஸ்ரீ ஹனுமத் பிரபுவின் அருள் பரிபூரணமாக கிட்டும். இதுவரையில் ஹனுமத் விரதத்தை அனுஷ்டிக்காதவர்கள் இவ்வருடத்தில் இருந்தாவது மேற்கண்ட முறையில் இந்த அரிய விரதத்தை மேற்கொள்வார்களாக. இதனால் அற்புதமான ஞாபகசக்தி, ஒழுக்கமான வாழ்க்கை, வஜ்ரம் போன்ற வலுவான நோய் நொடி இல்லாத தேகம், தீவிர ராமபக்தி, ஏகபத்னி விரத அனுஷ்டான பலன்கள் போன்றவை கைகூடும். ஹனுமத் ஜெயந்தி அன்று ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பசுவெண்ணெய் வடைமாலை சார்த்தி ஹனுமான் சாலிசா, சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம் முதலியவை பாராயணம் செய்து பிச்சி பூவால் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அர்ச்சிக்க வேண்டும். பசுவெண்ணெய், வடைகள் ஆகியவற்றை வறியோர்க்கு அளிக்க வேண்டும்.
ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி அன்று நின்ற நிலையில் அரையடிக்கு குறையாமல் உயரங்கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு பலர் ஒன்று கூடி வடைமாலை பசுவெண்ணெய் சார்த்தி ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்தல் மிகவும் விசேஷமாகும். நடப்பு சார்வரி தமிழாண்டின் ஹனுமத் ஜெயந்தி மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிலவுகிறது. ஹனுமத் விரதத்தை கடைப்பிடிக்கும் முறையையும் ஹனுமத் ஜெயந்தி அன்று பூஜிக்கும் முறையையும் தாங்கள் கடைப்பிடிப்பதுடன் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். குருமங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் இவ்வாறான ஆன்மீக பொக்கிஷங்களை பல்லாண்டுகளாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.